ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எத்தி க்ளோ சோப்பில் வந்து சோப்பில் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ஒயிட்னிங் மட்டும் இல்லைங்க, இது வந்து நல்ல ஒரு கிளென்சிங் பண்ணக்கூடிய ஒரு சோப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சோப்பில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து kojic acid, glycolic acid, glycerin, இந்த மூணு தாங்க இருக்குது. கோஜிக் ஆசிட் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேஸ் வந்து நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு சே சேர்க்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க கோஜிக் ஆசிட்டுங்கிறது. அதனால ஃபேஸை நல்லா ஒயிட்டாக்கி சூப்பராக இது பண்ணும். கிளிசரினை பற்றி சொல்லவே வேண்டாம், ஃபேஸ் இன்னும் இன்னும் நல்லா ஒரு பிரைட்னஸாகவும் நல்லா ஒயிட்னிங்காகவும் ஆகிறதுக்கு அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நல்லா நீங்கள் எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு சோப்பு தாங்க. இந்த சோப் பார்த்தீங்கன்னா உள்ள வெளியில் பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலர் பாக்கெட்டில் இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌனிஸாக இருக்கும். இது ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து எல்லா சோப்பும் போடுற மாதிரி பாடி அண்ட் ஃபேஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லவே முடியாத, பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பரான நல்ல ஒரு ஒயிட்டாக நல்ல ஒரு கலராக இருக்குங்க. நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு நல்ல ஒரு கலர் ஆகக்கூடிய சோப்பு தாங்க இந்த சோப்பு. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்மளுக்கு செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து நம்மளுக்கு வந்து ஒன் not five கிடைக்குதுங்க. எல்லா கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா கலராகும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சோப்பு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.